அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ இஸ்னத அர்சி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இஸ்னத அர்சிஹி வ மிதாத கலிமாத்தி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு தௌபத்தன் நசூஹா. வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி சஅஸ்தக்ஃபிரு குல்ல யௌமின் 70 மர்ரா அவு கமா கால். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, அல்லாஹ்வினுடைய அருள் என்னும் மகத்துவமும் மாண்பும் அவனுடைய மக்ஃபிரத் என்னும் கொடைகளிலே நிறைய வழங்கப்பட்டிருக்கின்றது. ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமக்கு கிடைத்துவிட்டால் நிஅமத்தும் ராகத்தும் நமக்கு கிடைத்துவிடும். வஇன் துஅத்து நிஅமத்தல்லாஹ் லா துஹ்சுஹா. அல்லாஹ்வுடைய நிஅமத்தை மனிதனால் மட்டுப்படுத்தி சிந்தித்து பார்க்க முடியாது. இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம். நம்முடைய எல்லா அளவாடித்தனமான குற்றங்களுக்கும் மன்னிக்க அல்லாஹ் போதுமானவன். நாம் மன்னிப்பை கோருவதற்கு அதிகமாக நாம் முயற்சிக்க வேண்டும்.
பெரும் பெரும் இறை நேசர்கள் எல்லாம் இந்த உலகில் தன்னை அறிந்து தவறுகளை களைந்து அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழியை சுன்னத்தான வழிமுறையிலே அடைவதற்கு பல்வேறான எத்தனிப்புகள் முயற்சிகள் செய்தார்கள். அல்லாஹ்மா சிபிலி ரஹ்மஹுல்லா மிக பெரும் ஒரு இறை நேசர். எந்த அளவிற்கு அவர்கள் அல்லாஹ் இறையின் மீது நேசம் கொண்டார்கள் என்று சொன்னால், நீங்க முடியாத அன்பும் அரணும் அரவணைப்பும் இவர்கள் கொண்டிருந்தார்கள். அதிகமாக தன்னை பின்பற்றக்கூடியவர்களுக்கு, பிரஜைகளுக்கு அல்லாஹ்வை திக்ர் செய்து சொல்லிக் கொடுப்பாங்க. அல்லாஹ் தனது அருள்மறையிலே குறிப்பிடும்போது, வல திக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்றான். அல்லாஹ்வுடைய திக்ரு, ஜெபிப்பு, அல்லாஹ்வை நினைவு கூறுதல் மிக உயர்ந்தது. நீங்க அல்லாஹ்வை நினைவு கூறும்போதுதான் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்பதை அல்லாஹ் நோட்டமிட்டு பார்க்க ஆரம்பிப்பான். உங்களை அல்லாஹ் பார்வையிடுவான். இந்த நிலையில அல்லாமா ஷிபிலி ரஹ்மஹுல்லா தன்னுடைய பிரஜைகள் அதிகமான மக்களுக்கு அல்லாஹுவை பற்றி உச்சகட்டமாக போதிச்சு கொண்டிருக்காங்க. அந்த நேரத்தில் தவக்கல் தென்னும் மைதானத்தில் அமர்ந்தவர்களாக ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு வாரம், 2 வாரம் இப்படியாக இவர்கள் சாப்பிடாமல், உண்ணாமல், உறங்காமல், உடுத்தாமல் இறையின் காதல் என்னும் திக்ரிலே அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அவங்க அதிகமாக சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று நிறைய புகழ ஆரம்பிப்பாங்க. ஒரு நாள் ஜதுபுல அப்படியே கிளம்பும்போது தன்னுடைய பிரஜைகளையும் கூட்டிக் கொண்டு போகிறாங்க ஒரு வனாந்திர வழியாக.
அங்கே ஒரு இடத்தில் உட்கார்ந்து இதே தஸ்பீஹாத்தை திக்கரை சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு ஓதிட்டு இருக்காங்க. அதிலே ஒரு இவருடைய பிரஜைகளில் பல நாள் சாப்பிட்டு மயக்கமுற்ற ஒருவர் படுத்திருக்கார். இவங்க ஜாமத்தில் இந்த தஸ்பீகை ஓதிட்டு இருக்காங்க திக்கிற. அவர் எழுந்திருக்க முடியாமல் அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து தன்னுடைய அந்த சேக் ஆசானிடத்துல பக்கத்தில் வந்து தொடையை தட்டுறாங்க. தட்டி விட்டு சொல்கிறாங்க, சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹ்வை புகழ்றீங்க, வாஸ்தவம் தான். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கு நாம் சாப்பிட்டு எத்தனை நாள் பசி மயக்கத்தினால் கிடக்கிறோம், மரணத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. நீங்கள் இதை சுபான்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று லா இலாஹ இல்லல்லான்னு ஓதுறதை விட இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஒரே ஓதா ஓதிருங்கன்றார். இப்போ அந்த அல்லாமா ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் நல்லடியாரே, அல்லாஹ் நமக்கு தந்தால்தான் அவனை புகழ வேண்டும் என்பது இல்லை. நம்மை படைத்தான். நியமத் வயின் தோத்து நியமத் அல்ல, அல்லாஹுடைய நியமத். காது கேட்கின்றது, கண்ணு பார்க்கின்றது, வாய் பேசுகின்றது, கரம் எடுக்குகின்றது, உடல் அசைகின்றது, நாவு துதிக்கின்றது. அது அதனுடைய வேலைகளை சரியாக செய்து. ஆனால் அல்லாஹுடைய வேலையை நாம் செய்துவிட்டால் அல்லாஹ் எல்லாத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்வதாக வாக்குறுதி கொடுத்திருக்கான். நம்மிலே குறை இருக்கின்றது போல் தெரிகின்றது. அந்த நியமத் ரிசுக்கு வர தடையாக இருக்கு. தந்தாலும் அல்லாஹ், தராவிட்டாலும் அல்லாஹ், கொடுத்தாலும் அல்லாஹ், கொடுக்காவிட்டாலும் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இது அதிகமாக ஓதுங்க என்றவனா அவர் கோபமாயிருச்சு. ஆசானை பார்த்து கேட்டார், சாப்பிட்டு பல நாளாச்சு, அதுக்கு ஒன்றும் வழி செய்யலை, நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்களே என்று கேட்ட உடனே அல்லாஹ்விடத்திலிருந்து மின் ஹைசு லா யஹ்தஸிப், அரியாபுரத்தில் அவர்களுக்கு தேவையான உணவு, ரொட்டி, கறி, நீர் எல்லாம் அல்லாஹ் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்ததை யாருக்கும் ஓரவஞ்சம் செய்யவில்லை, தடையாக்கவில்லை. அவன் நிர்ணயித்தது அவன் நிர்ணயித்தபடி அப்போ அப்போ நடக்கும். ஆனால் அல்லாஹ் மனிதனை சோதித்து அவனுடைய நல்லடியார்களாக எடுத்துக்கொள்வதற்கு சில நிர்பந்தங்கள், நிபந்தனைகள் உண்டு. அந்த நிர்பந்தம் நிர்ணயத்தின் கீழ்தான் மனிதர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். நாம் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை அல்லாஹ் சில இம்திஹான் செய்ய சோதிப்பான். அந்த சோதனை அவன் நாடியபடி இருக்கும். நாம் யாரிடத்தில் புலம்பி என்ன செய்ய? அல்லாஹுவை பற்றி, அவன் தராததை பற்றி, நாம் அடைய முடியாததை பற்றி யாரிடத்தில் சொன்னாலும் நமக்கு நிறைவேற போறது இல்லை. ஆனால் சில சோதனைகளுக்கு பிறகு அல்லாஹ் அதை தர ஆரம்பித்து விட்டால் யாராலும் தடுக்க முடியாது, மட்டுப்படுத்த முடியாது. வயின் துஅத்து நிஅமத்தல்லாஹ் லா தூசுஹா, அவன் தரும் நிஅமத் இறங்க ஆரம்பித்து விட்டால் அதை தடுக்க முடியாது, அதை கணக்கிட்டு பார்க்கவும் முடியாது, கொட்டுன்னு கொட்டிவிடும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சோதிப்பது ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று, இந்த அடியான் நம்மை பொருந்திக் கொள்வதற்கு தகுதி உடையவனாக ஆகுவானா. இரண்டாவது, ராஜபோக வாழ்க்கை தருவதற்காக இவனுக்கு கொஞ்சம் சிம்டம்ஸ் கொடுப்பான். நமக்கு இங்கே வேண்டியது ரெண்டு. ஒன்று பொறுமை, மற்றொன்று அவன் சொன்னதை செய்கிறது. இதை செஞ்சிட்டா அவன் நாடியதும் கொடுப்பதும் ராஜபோக வாழ்க்கை என்று சொல்வார்கள். அதை எல்லாம் தந்துட்டுவான். அதை தந்துட்டா இவனுக்கு எத்தகைய துக்கமோ கவலையோ மனதில் சங்குச்சமோ இருக்காது. மனிதன் புனிதனாக மாறிடுவான். மனிதன் புனித தன்மை அடைவதற்கு தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த நல்வழி, அதை தவிர வேறு எதையும் நாம் பின்பற்ற முடியாது, கூடாது. அப்படி பின்பற்றினாலும் நமக்கு அது தோல்வியாகத்தான் மாறும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பிராக்டிக்கல் ரீதியாக வாழ்க்கையிலே சொல்லிக் கொடுத்தார்கள்.
ஒரு முறை என்னுயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பஹ்ரைன் என்ற ஒரு நாட்டிலிருந்து நிறைந்த அன்பளிப்பு போகுது. இத ஒரு யகூதி கேள்விப்பட்டு வர்றார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்கிறாரு, நான் கேள்விப்பட்டேன் இந்த நாட்டிலிருந்து தங்களுக்கு நிறைந்த அன்பளிப்பு வந்திருப்பதாக. நீங்க தான் சொல்லுவீங்களே கனிமத்துண்டு, இந்த கனிமத்தில் எனக்கு ஏதாவது கொஞ்சம் பொருள் தர்றீங்களான்னு கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நிலை தடுமாறினாலும் தடுமாற்றமுடைய மக்களுக்கு கொடுக்காமல் இருந்ததில்லை. கேட்பவரோ இஸ்லாமியர் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட அளவு அள்ளி கொடுத்தாங்க. அப்ப வந்த நபர் கேட்டார், இஸ்லாத்தை ஏற்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் கேட்டார், கொப்பன் வீட்டு சொத்தா, ஓ இஷ்டத்துக்கு தர, கனிமத்து பொருள், அல்லாஹ்வுடைய பொருள் எனக்கு நிறைய வேணும்ன்றார். சஹாபாக்களுக்கு கோவம் வந்துருச்சு. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உட்கார்ந்துருக்காங்க. யாரை சொல்லலாம், கொஞ்சம் அசையல் கொடுங்க, அங்கிட்டு போய் சீச்சிட்டு வந்துடுறேன்டாங்க. நம்ம ஊரில் மாளிகை உட்கார வச்சு இடுக்கியை போட்டு ஒரே செய் தீன் சொல்கிறா, அந்த மாதிரி இவரை தலையை தீண்டு சீச்சிட்டு வந்துடுறேன்னு கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோவப்படாதீர்கள், அல்லாஹ் கொடுத்துருக்கான். அவர் கேட்குறார். நேராக ஹசானாக்குள்ளே கூட்டிகிட்டு போய் இதில் உனக்கு என்ன வேணும்னு பார்த்தா அந்த ஆள் பார்த்துட்டு பெருமூச்சு விட்டார். அவ்வளோ ஹசானா கிடக்கு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த புனிதமான ஆயிஷத்து துஹ்ரா உம்மஹாத்துல் முஃமினீனுடைய வீட்டில் ஒரு பேரிச்சம்பழம் கொட்டை கூட கிடையாது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லா, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். சகோதர சகோதரிகளை நாம் சிந்திக்கணும். ஈருலக சர்தாருடைய ஹசானாவில் நம்பி கிடக்கு. ஆயிஷத்து துஹ்ரா வீட்டில் ஒரு பேரிச்சம்பழம் கொட்டைக்கே வழி இல்லை, சூப்பர். அந்த எதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர் கொடுத்தும் அடங்காமல் வந்து பார்த்துட்டு தேவையானதை பூரா அள்ளுறார். தூக்க முடியல, கொஞ்சத்தை தட்டிட்டு தூக்க முடிஞ்ச அளவு தூக்கிட்டார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டாங்க. சிரிச்சிட்டு சொன்னாங்க, அல்லாஹ் கொடுத்த ஹசானா எடுத்துக்கிட்டீங்க. வெளியில் என் தோழர்கள் இருக்காங்க, சத்தம் போடாதீங்க. போகும்போது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக மிக நல்லவர்கள், குடைவள்ளல், ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருங்க, இல்லைண்டா இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு சஹாபாக்கள் கோபமாக இருக்காங்க, ஒரே சீச்சிருவாங்கன்னாங்க. ஆட்டம்ட்டார். வெளியில் வரும்போது சஹாபாக்கள் உட்காந்துருந்தாங்க. சுற்றி பார்த்துட்டு இவரா சொல்வதற்குரிய தகுதி இல்லையானாலும் ரசூலுல்லாஹ் சொல்ல வச்சாங்க. வந்து சொன்னார், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நல்லவர்கள், எனக்கு தேவையான அத்தனையும் கொடுத்தார்கள், மகா மாமனிதர் என்று சொல்லிவிட்டு அவர் ஓடிவிட்டார். சகோதரர்களே, இது ஒரு குஃபுருடைய மனிதர் குஃபுரிலிருந்து வாங்கி ரசூலுல்லாஹ் புகழ்ந்தது. இன்றைக்கு அப்படித்தான் நாம் அல்லாஹ்வை போலக்கூடிய நிலை. அல்லாஹ் கொடுத்துட்டோம்னா சுபான்லா சுபான்லா அல்ஹம்துலில்லாஹ் லாக் லாக் சுக்கூர். கொஞ்சம் சோதிச்சுனானா என்ன இவனுக்கு கண்ணே தெரியல, குடும்பத்தில் பொண்டாட்டி கூட படுத்துக்கிட்டாளா சுபான்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர், துவா கூட ஓத மாட்டான். ஒரு நைட்டு வர முடியாத உடம்பு சரியில்லைன்றாளா இவளோட வாழ்கிறதுக்கு வேற ஒருத்தையும் கட்டிக்கலாம் அப்படின்ற கூடிய சூழல். நவுது பில்லாஹி மின்ஹா. கிடைத்தும் கிடைக்காமல் செய்யும் நிஅமத், கிடைத்ததை புழங்காமல் செய்யும் நிஅமத், பல்வேறான வழிகளில் வரிகளில் எழுதப்படக்கூடியவை. அவைகளெல்லாம் இன்று நமது நம்பிக்கையில் உறங்கி கிடக்காமல், நம்முடைய உள்ளத்தின் இருப்பிடத்தில் உறைந்து கிடக்காமல், வாழ்வில் வாழ்வியலில் வெளிரங்கத்தில் சிதறி கிடக்கின்றது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம், இந்த உலகத்தில் எப்படி நாம் வாழ்ந்தாலும் ஒரு நாள் மரணிக்க போகிறோம். அந்த மரணிக்கின்ற நேரத்தில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமா நமது நாவுல வரணும். மையத்தை குளிப்பாட்டும் போது என்ன சொல்கிறாங்க? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். தூக்கிட்டாங்க கூட்டில் வச்சு ஜனாசாவை, ஆணோ பெண்ணோ பிள்ளையோ கணவனோ ஆம்பளையோ பொம்பளையோ, சலாத்துல் ஜனாசா சொல்கிறதுக்கு முதல்ல என்ன செய்வாங்க?
மையத்தை தூக்குவாங்க. தூக்க போகும்போது சொல்லக்கூடிய சொல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அப்போ தான் சொல்வார் கலிமா ஷஹாதா. கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க கலிமா ஷஹாதா, இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க கலிமா ஷஹாதா. பள்ளிவாசலை போய் அடைஞ்சிடும். எல்லாம் உள்ள நுழைஞ்சதுக்காக கூக்குரல் கலிமா ஷஹாதான்னு கத்துவான். தெரியுதோ தெரியலையோ, தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். பிறகு அஸ்ஸலாத்துல் ஜனாசா ஃபர்லு கிஃபாயான்றவாங்க. படக்க படக்கண்டு இங்கிட்டு மயிலும் கோணியும் திரும்பி பார்க்குற மாதிரி முடிஞ்சு போச்சு. 4.5 காய் கபருக்கு போயாச்சு, அடக்கியாச்சு. அங்கே யாரும் கலிமா ஷஹாதத் சொல்கிறதில்லை. இந்த ஜனாசாவை கீழே வைக்க போகும்போது கடைசியாக கூட்ட தூக்கம் போகும்போது சொல்லுவாங்க கலிமா ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது. அதோட ஜனாசாவை கொண்டு வச்சாச்சுன்னு சொன்னால் உள்ளே தள்ளிட்டு பாய் ஓலைப்பாய் குச்சிகள்லாம் வச்சதுக்கு பிறகு அல்ஃபாத்திஹான்டுவாங்க. சகோதரர்களே, நமது வாழ்வின் ஆரம்பம் முதல் இறுதி வரை எப்படி நடக்குகின்றது என்பதை நாம் கண்கூடாக வாழ்விதழிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கலிமாவின் வாழ்வு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், தாமரை இலை தண்ணீரில் கிடந்தாலும், தாமரை பூ காலையில் மலர்ந்து மாலையில் வாடினாலும் சுருங்கினாலும் அது தண்ணீரை ஏற்றுக்கொள்ளாததை போன்று நாம் இஸ்லாத்திலே இருந்து முஸ்லிமிலே பிறந்து பொருளாதாரத்தின் அடிப்படையிலே ஊக்கமுடையவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் துனியா நம்மளோடு இருக்கின்றது. தாமரை இலையில் பூவில் தண்ணீர் ஒட்டாததை போன்று தீனும் சுன்னத்தும் மார்க்கமும் ரசூலின் வாழ்வும் நமது வாழ்வியலில் ஒட்டாமல் இருக்கும். தாமரை இலை அழகாக இருக்கும், தண்ணியை விட்டிங்கன்னா உருண்டு ஓடும், பால்ரஸ் மாதிரி அழகா. அந்த பூவை தண்ணியில் முக்குனீங்கன்னா போயிடும், தண்ணிக்குள்ளே அழகாக தெரியும். எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு சொட்டு தண்ணி இருக்காது. இதே போன்றுதான் கலிமா ஷஹாதா என்று சொல்லக்கூடிய நிலையில் தன்னை தயாராக்கக்கூடியவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் சொல்வதற்கு தயாரான வாழ்வு வாழ்வியலில் நாம் நம்மை தான் சரி பண்ணணும். எத்தனை விதமான நிலை குர்ஆன்ல அல்லாஹ் 6666 ஆயத்துக்களிலேயும் மருத்துவம் இல்லாத எந்த ஆயத்தையும் அல்லாஹ் இறக்கலை.
அதே போன்று மனிதர்களுக்கு என்ன என்ன மருந்து வேணுமோ அத்தனைக்கும் சூறாக்கள் ஆயத்து இருக்கு. சூறாக்கள் 114 ஆயத்துக்கள் 6 6 6 6 4 6. சஜிதா 14 14 இடத்துல வருது. அல்லாவுக்கு முந்தி ஒரு கேள்வி கேட்டோம், அல்லாவிற்கு உலகத்தில் பிடிச்சமான அமல் என்ன? ஒன்று தௌபா, இரண்டாவது சுஜூத். இந்த இரண்டும் ஒரு ஆண் பெண்ணிடத்தில் இருந்துவிட்டால் இவர்கள் வழிகேடர்களாக ஆக முடியாது. இவர்களை யாரும் வழி கெடுக்கவும் முடியாது. நாம் நித்தமும் நீதியாய் வாழ, அனுதினமும் அடிப்படை கொள்கைகளை உறுதியுடன் நாம் நமது வாழ்வில் எடுத்து நடக்க சம்பவங்கள், சரித்திரங்கள், படிப்பினைகள் நம்ம வாழ்வில் தரணும். அதனால தான் மனிதர்களுக்கு 12 மாதத்தில் 11 மாதத்தை வயிறு உடைக்க உண்டு பெருச்சாலி மாதிரி திண்டு திண்டு திரிங்கடாண்டு அல்லாஹ் விட்டுட்டான். ரமலானில் மட்டும் அல்லாஹ் கொஞ்சம் வட்டுருக்கத்தை வச்சான். ஆனால் என்னைய கேட்டால் இந்த 11 மாதத்தை விட ரமலானில் தான் இவன் ஜாஸ்தி திங்கிறான். தாய்மார்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு மீன் சால்னா உங்கள் அத்தாவுக்கு தலையே பிடிக்காது, இன்னைக்கு குடல் சால்னா உங்கள் அத்தா குடலே திங்க மாட்டார், வேற என்னதான் திம்பார் அத்தான். எல்லா அம்மாமார்களுக்காக கொண்டு வந்து போடுறாங்க ஆம்பளைங்க, திங்கிறாங்களோ திங்கலையோ அதை தின்றுட்டு நல்ல வழியில் அல்லாவிற்கு சுக்குர் செய்து, நல்ல வழியில் தௌபா செய்து, நல்ல வழியில் சுஜூத் செய்து அல்லாவிற்கு பிடித்தமானவர்களாக நாம் வாழ்ந்தால், நம்ம பேச்ச ஒருத்தர் கேட்குறாருண்டா அள்ளி கொடுக்குறோம். நம்ம பிள்ளையில் ஒரு பிள்ளை நம்ம பேச்ச ஒரு டாட் கூட மாறு செய்யாமல் கேட்குதுன்னு சொன்னால் அதை மீது பிரிய வச்சு என்ன கேட்குதோ எல்லாம் கொடுக்குறோம். அல்லாஹ் நீ ஒரு தாய், அவன் 70 தாய் கிருபை கொண்டவன் ஹதீஸில் வருது. 700 மில்லியன் தாயை விட கிருபை கொண்டவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ் கிருபையை மக்களுக்கு நாடுவது சுஜூதின் மூலமாக, தௌபாவின் மூலமாக. குற்றமற்றவனாக இருக்க வேண்டும், அல்லாஹ் சொன்னதை கேட்க வேண்டும், அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழியிலே வாழ வேண்டும், சத்தியத்திலே நிலை தவறாமல் தடுமாறாமல் வாழ வேண்டும். அதற்குண்டான வாழ்வைத்தானே அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிக்கிறான்.
குர்ஆனில் எல்லாத்திற்கும் எல்லா மருந்தும் உண்டு. கஷ்டமா அதுக்கும் ஆயத்து இருக்கு, லாபம் வரணுமா அதுக்கும் ஆயத்து இருக்கு, நோய் வரக்கூடாதா அதுக்கும் ஆயத்து இருக்கு, ரஹ்மத்து பொழியணுமா அதுக்கும் ஆயத்து இருக்கு, அமல் செய்யணுமா அதுக்கும் ஆயத்து இருக்கு, அலாரம் மாதிரி நம்மை இரவில் எழுப்பி விட வேண்டுமா, ஆம், அதற்கும் குர்ஆனில் ஆயத்து உண்டு. இப்படியாக குர்ஆனில் இல்லாததே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு குர்ஆனில் இருக்கும் அத்தனையும் உலகத்தின் நியமத்துக்களில் உழண்டு கொண்டிருக்கின்றது என்பதற்குரிய அத்தாட்சிகளாகத்தான் அமைந்திருக்கின்றது. அதனால தான் அல்லாஹ் வலி குல்லி ஷைஇன் ஹக்குன், ஒவ்வொரு வஸ்துக்கும் ஒரு ஹக்கு இருக்கு. ஹக்குல் இன்சான், மனிதனுடைய ஹக்கு தாலீமுல் குர்ஆன், குர்ஆனை சரியாக ஃபாலோ பண்ணி விளங்கி அவன் குர்ஆனின் அடிப்படையிலே வாழ்வது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் நிலை தடுமாறாமல் தவிழாமல் வாழ்வதற்கு நாம் அல்லாஹுடைய கருணையை அடைவதற்குண்டான வாழ்வை தயார் செய்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நல்லருள் புரிவதுடன் நம்முடைய பாவங்கள், நம்முடைய வாழ்வுகளிலே சோம்பேறித்தனத்தால் விடுபட்ட செயல்திறன்கள் இவைகளையெல்லாம் அல்லாஹ் மன்னித்து நீக்கி உண்மை விசுவாசியாக வாழ்வதற்கு நல் ஹிதாயத்தை தருவதுடன் ஹுதா நேர்வழியின் வாழ்வில் நீதியாய் வாழ அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். இந்த ரமலானின் மகஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் கடந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாநபியின் உம்மத்தே முகம்மதியாக்களே, உங்களின் மீது மாநபியின் அந்த உம்மத்தே முகம்மதியாவின் நறுமணம் கஸ்தூரி கமல சொச்ச நாட்களை அருளை கொண்டும் தர்மத்தை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் அமல்களை கொண்டும் இன்னும் பல நல்ல காரியங்கள் செய்வதை கொண்டும் ஆக்க ஊக்கமாக சிரித்த வண்ணமாக முகம் மலர்ச்சியுடன் ராவையும் இரவு பகலையும் நாம் கழிக்க அல்லாஹ் போதுமானவன். வல்ல ரஹ்மான் ஹிதாயத் செய்வதுடன் நம்மை நித்திய ஜீவனில் உண்மையின் உறைவிடமாய் வாழ இந்த புனிதமான ரமலானின் அருட்கொடைகளை அல்லாஹ் அடையச் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.